இப்போதைக்கு இந்த படிப்பு இல்லை, கம்மி மார்க் எடுத்துட்டோம், நம்ம ஒழுங்கா படிக்கலையே அப்படிங்கிறத இப்போ எப்படி ஃபீல் பண்றீங்க, அதை மட்டும் சொல்லுங்க.
சார், ஒரு மாணவனுக்கு எண், அதாவது அவன் தேர்வுல மார்க் எடுத்திருக்கான்ல, அந்த ஒரு எண் வந்து அவனோட வாழ்க்கையை முடிச்சுக்குது அப்படின்னு அவன் நினைச்சுக்கிறான்.
ம். ஆ.
புரியுதுங்களா? கல்வி எவ்வளவுக்கு எவ்வளவு முக்கியமோ அந்த அளவுக்கு வாழ்க்கை முக்கியம். புரியுதுங்களா? அது வந்து ஒரு எக்ஸாம்ல தம்மா துண்டு ஒரு மார்க் எடுத்துட்டான், ஐயோ முடிஞ்சிருச்சு என் வாழ்க்கை, நான் நினைச்சதெல்லாம் நடக்கல, இனிமே என்னால முன்னேற முடியாது அப்படி இப்படின்னு நினைச்சிட்டு தப்பான முடிவுக்கெல்லாம் போறாங்க.
ஆ.
அப்பெல்லாம் போகவே கூடாது.
ம்.
ம்.
தேர்வுன்றது ஒரு சாதாரண ஒரு நிகழ்வு, அவ்வளவுதான். இந்த தேர்வுல அடுத்த தேர்வு, இந்த தேர்வே இல்லைன்னா இன்னும் ஆயிரம் வழிகள் இருக்கு, கல்விகள்ல பல வகைகள் இருக்கு. ஏதோ ஒரு ரூட்டை பிடிச்சி முன்னேறி போயிட்டு நம்ம ஒரு உதாரணமா இருக்கணுமே தவிர அங்கேயே முடிச்சுக்கிட்டு நம்ம போகக்கூடாது.
ஆ.
அதே நேரத்துல பெத்தவங்க பசங்களுக்கு வந்து நல்லா ஒரு ஃப்ரீயா விடணும், படிக்க விடணும்.
ஆ.
அதை விட்டுட்டு காலையில மூணு மணிக்கு எந்திரிச்சு படிக்க வைக்கிறது, ராத்திரி பதினோரு மணி வரைக்கும் படிக்க வைக்கிறது, அப்புறம் அவசர அவசரமா எந்திரி எந்திரி கிளம்பு ஸ்கூலுக்கு போ, நாலு சாப்பிடு, அஞ்சு அஞ்சு லப்பர் அப்படி இப்படின்னு அடிச்சு போய் எழுத விட்டா அவன் எங்க அவன் நடுக்கத்திலே தூங்கிடுறான், இல்லைன்னா ஏதாவது ஆகிடுறான்.
ம். ஆ.
ம்.
வருஷம் முழுக்க தம்மா துண்டு ஒரு புக்கை படிக்க வைக்கிறாங்க, அவன் ஸ்ட்ரெஸ்லேயே பாதி மறந்துடுவான். புரிதல் கல்வி இருந்துச்சுன்னா அந்த அவ்வளோண்டு புக்கை ரெண்டு மாசம் மூணு மாசத்துலயே முடிச்சிடலாம்.
கரெக்டு.
ஒரு வருஷம் முழுக்க ஒரு புக்கை படிக்க வேண்டிய அவசியம் இல்லை.
ம்.
கரெக்ட்.
அதனால வந்து பெற்றோர்கள் போட்டு திணிக்க கூடாது.
ம்.
அந்த மாதிரி இருந்தீங்கன்னா நிறைய பேர் நீங்க வந்து பெரிய ஆளாக்கி விடலாம்.
ஓகே.
அதெல்லாம் என்னோட கருத்து.
இப்போ தம்பி சொல்றபடி பார்த்தா மதிப்பெண்ணை வச்சு உங்க வாழ்க்கையை வந்து நீங்க வந்து முடிவு பண்ணாதீங்க. அதாவது படிப்பு முக்கியம், மதிப்பெண்ங்கிறது நம்ம எவ்வளவு படிச்சிருக்கோம் எப்படின்னு தேர்ச்சிக்கான ஒரு விஷயமே தவிர அதை வச்சு நம்ம கம்மியா எடுத்துட்டோமே அதனால அவ்வளவுதான் வாழ்க்கையை முடிஞ்சு போயிடுச்சு அப்படின்னு நீங்க நினைக்கவே நினைக்காதீங்க. பெற்றவர்களும் பசங்களை படிக்க சொல்லுங்க, அதை போட்டு டார்ச்சர் பண்ணாதீங்க. இதுதான் பண்ணணும் அப்படின்னு சொல்லி டார்ச்சர்லாம் பண்ணாதீங்க. அவங்களுக்கு பிடிச்சதை பண்ண விடுங்க. இதுதான் இந்த மூலயமா நம்ம தெரிஞ்சுக்கிறது. ரொம்ப நன்றி தம்பி, ரொம்ப நன்றி.
ஆமா சார், இந்த நாடு வந்து ஒரு இன்ஜினியரை இழந்துருச்சு சார்.
யார் தம்பி?
இங்க அவன் அந்த பையன் நல்லா இன்ஜினியர் ஆக வேண்டியவன் தான்.
ஆ,
ஆனா வந்து அவன் என்ன ஆயிடுச்சுன்னா, அவனுக்கு வக்கீல் ஆகணும்னு ஆசை,
ஏன் இப்படி வளர்ற?
இன்ஜினியர் ஆகணுமா வக்கீல் ஆகணுமா?
அவங்க அப்பாவுக்கு இன்ஜினியர் ஆகணும்னு ஆசை.
சரி.
ஆனா அவன் மார்க் கம்மியாயிருச்சு.
ஆ.
அப்போ அவன் வக்கீல் ஆகணும்னு ஆசை.
சரி.
ஆனா அந்த நேரத்துல அவனுக்கு அதுவும் மார்க் கிடைக்கல.
ஆ.
அதனால ஏதோ ஒன்று ஆயிருப்பான், நேரம் அவனுக்கு ரிஜெக்ட் ஆயிருச்சு.
யார் தம்பி?
நான் தான் சார்.
சரி, முடிஞ்சிச்சா சார்?
அந்த டபுள் ஒன் டபுள் ஜீரோல அந்த எல்யூவி எதுவும் போட்டியே, அது இங்கே ஏதாவது மாத்தி போட்டிருந்தீங்கன்னா கூட ஏதாவது நடந்திருக்கும்.